கடந்த காணொலியில் GTREக்கு போதுமான ஃபண்டிங் கொடுக்காத காரணத்தினால் காவேரி என்ஜின் டெவலப்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்றத பேசியிருப்போம். அந்த வீடியோவில் கொஞ்சம் ஓவராகவே பேசிட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆயுதம் செய்வோம்லேருந்து கமெண்ட் பண்ணுற அளவுக்கு சில கருத்துக்கள் அந்த வீடியோவில் பதிவேற்றிருந்த காரணத்தினால் இன்றைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த GTREல இது வரைக்கும் நம்ம பேசாத சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் GTRE உருவாக்குன இந்த காவேரி ட்ரை த்ரஸ்ட் கோர் அந்த என்ஜின், அது நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி அண்டர் பர்ஃபார்மிங் என்ஜின் கிடையாது. வெல் ஆக்சுவலாக நம்மளோட சேனலில் எல்லா இடத்துலையும் அது அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸ்டில் அதோட ட்ரை த்ரஸ்ட் கோர் வந்து அண்டர் பர்ஃபார்மிங் என்ஜினே கிடையாது. ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404க்கும் F404க்கு ஆன் பவராக இருக்கக்கூடிய ஒரு ட்ரை த்ரஸ்ட் கோர் தான் காவேரி. அது ஏன் அப்படின்றதான் தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய குழப்பங்கள் இருக்குது. ட்ரைன்ற வெட்டுன்ற இது என்ன கணக்கு வழக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. தெள்ள தெளிவாக காவேரி ப்ரோக்ராமில் இருக்கிற சில டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை ரொம்ப சிம்பிளாக மேலோட்டமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், காவேரி என்ஜின் ப்ரோக்ராமை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட இண்டிஜினஸ் லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட் LCAவுக்கு ஒரு என்ஜினை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் 1980களில் இந்த ப்ரோக்ராமை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கு முன்னாடியே GTRE வந்து ஒரு ஜெட் என்ஜினை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. பட் அது வந்து மாடர்ன் ஜெட் என்ஜின் கிடையாது. அது ஒரு டைப் ஆஃப் ஜெட் என்ஜின். GTREக்கு இப்படி ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்றத காட்டுற விதமாக உருவாக்கியிருந்தாங்க. But real modern aircraft engine இன்னைக்கு கரண்ட் தேதியில் 4.5ஆம் தலைமுறை போர் விமானங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஜெட் என்ஜினை வந்து நம்ம உருவாக்குறோம் அப்படின்ற அந்த ஒரு முனைப்பில் தான் 1980களில் காவேரி அப்படின்ற என்ஜினை உருவாக்கலாம்னு சொல்லி அதுக்கான ஃபண்டிங் அப்படின்றது கொடுக்கப்படுது. இப்போ 80கள் அப்படின்னு சொல்கிறப்பே உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். 1996ல் இந்த என்ஜினை நம்ம டெலிவரி பண்ணியிருக்கணும். கிட்டத்தட்ட 1100 கிலோகிராம் தான் இருக்கணும் இதோட வெயிட்டு. அண்டு சுமாராக ஒரு 84 kilo newton of thrust wet கேட்டகரியில் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ தான் இதால் தேஜஸ் போர் விமானத்துக்கு பவர் பண்ண முடியும். இதுதான் ரெக்குயர்மெண்ட்டாக இருந்துச்சு. 96 நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன் நான் இதை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, அதுலேருந்து ஒரு 2 வருஷம் கழித்து நம்ம அணு ஆயுத சோதனை பண்ணுறோம். அப்போது அணு ஆயுத சோதனை பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த என்ஜினுக்கு தேவையான மெஷினரிங் காம்பனன்ட்ஸ் ஆர் சில டெக்னாலஜிக்கல் எக்ஸ்பர்டீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எந்த காம்பனண்ட்டாக இருந்தாலும் அந்த காம்பனண்ட்டை பற்றின ரீசர்ச்சை வந்து வேறு ஏதாவது கண்ட்ரிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கண்ட்ரிஸோட ரீசர்ச்சை வந்து நம்ம படிக்கிறதுனாலையோ இல்லை அந்த கண்ட்ரிஸோட என்ஜினியர்ஸ் கூட சேர்ந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுனாலையோ நமக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதை பயன்படுத்தி தான் நம்ம இந்த மாதிரி ஜெட் என்ஜின்ஸ்லாம் உருவாக்க முடியும். ஏன்னா உலகத்திலே வெறும் விரலுட்டு என்ற நாடுகள் கிட்ட தான் ஜெட் என்ஜின் மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டி இருக்குது. ஸோ அந்த கேப்பபிலிட்டியை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. என்னன்னா உள்நாட்டில் நம்ம உருவாக்கணும்னாலும் இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் இல்லாமல் சில மேலை நாடுகளோட இன்டைரக்டான சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது.
ஆனால் நம்ம நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அந்த சப்போர்ட் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக காலி. ஏன்னா சாங்ஷன்ஸ் போடப்படுது. ஸோ அதிலிருந்து நம்ம மீண்டு வர வரைக்கும் ஜிடிஆர்இக்கு தேவைப்படுற அந்த எக்ஸ்டர்னல் எக்ஸ்பர்டீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது சுத்தமாக கிடைக்கல. மிஷினரிங் காம்பனன்ட்ஸ் கிடைக்கல. ஒரு எக்யூப்மெண்ட்டை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டெஸ்ட் பண்ணுற எக்யூப்மெண்ட் வந்து வேறு நாட்டில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரான்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த நாடு நம்ம மேலே சாங்ஷன் போட்டிருக்கு. ஸோ இதன் காரணமாக பெரிய சிக்கல் வந்து அந்த என்ஜினை டெவலப் பண்ணுறதுல ஏற்பட்டுச்சு. இது உண்மை. ஆனாலும் ஜிடிஆர்இ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தட்டி தடுமாறி சில வருடங்கள் கழித்து இந்த என்ஜினோட ப்ரோட்டோடைப்பை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணப்போ தான் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. அது என்னன்னா, இதோட ட்ரை வெட் அப்படின்னு சொல்லி ரெண்டு கோர் இருக்கும். ஒரு ஜெட் என்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ட்ரை த்ரஸ்ட்டு, வெட் த்ரஸ்ட்டு, இதை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். அப்படி ட்ரை த்ரஸ்ட் வந்து அந்த என்ஜினோட கோர், சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த என்ஜின் வந்து நார்மலாக வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய த்ரஸ்ட்டு, அது வந்து உங்களுக்கு சுமாராக ஒரு 45லேருந்து ஒரு 49 கிலோ நியூட்டன் ஆஃப் த்ரஸ்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் போதும். இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த கோர் வந்து இந்தியன் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க உருவாக்கியிருக்கணும். ஏன் இந்தியன் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னு அழுத்தி சொல்கிறேன்னா, வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணுற Russian, European or American engines எதுவாக இருந்தாலும் இந்தியாவோட கிளைமேட்டில் அது வேலை செய்கிறப்ப சுமாராக 8லேருந்து 12% அதோட த்ரஸ்ட்டை, ஒரிஜினல் த்ரஸ்ட்டை இழக்கிறதா ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அப்போது 84 கிலோ நியூட்டன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய F404 engines ஆக்சுவலாக இந்தியாவில் 78லேருந்து 79 கிலோ நியூட்டன் 80க்குள்ளே தான் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். பேசிக்காக டெம்பரேச்சர்னாலேயே இவ்வளோ த்ரஸ்ட் ட்ராப் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த என்ஜின் வந்து மையப்படுத்தினதே எதுக்கு அப்படின்னா, இது இந்தியன் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு என்ஜின். இதில் த்ரஸ்ட்டு வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படின்றதுனால தான் அதுக்கேற்ற மாதிரி தான் காவேரி வந்து அதோட த்ரஸ்ட்டை இழக்காமல் எந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸாக இருந்தாலும், உங்களுக்கு லடாக் மாதிரியான பகுதியில் கோல்டாக இருக்கும், அண்ட் அதை அப்படியே கீழே கொண்டு வந்தீங்க, தஞ்சாவூர் பக்கம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா வெயில் பொழக்கும். அந்த மாதிரி எல்லா கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கும் இந்தியாவில் இந்த என்ஜின் அதோட த்ரஸ்ட்டை இழக்காமல் பர்ஃபார்மன்ஸை வந்து கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்குற மாதிரி தான் அந்த ட்ரை வேரியண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இதுவே பெரிய விஷயம். ஏன்னா எந்த ஒரு கண்ட்ரியும் இவ்வளோ சின்ன பட்ஜெட்டில் ஒரு ட்ரை கோர் வேரியண்ட்டை இந்த அளவுக்கு உருவாக்குனது கிடையாது. ஈவன் தோ இந்த ட்ரை வேரியண்ட் வந்து உங்களுக்கு அமெரிக்கன் என்ஜின்ஸை கம்பேர் பண்ணுறப்ப, இப்போ F404 F414 compare பண்ணோம் அப்படின்னா ரிலையபிலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க பெர் 1000 ஹவர்ஸுக்கு வந்து 2 சர்வீஸ் தான் பண்ணுவாங்க அவங்களோட என்ஜின்ஸில். அதெல்லாம் கம்பேர் பண்ணுற அளவுக்கு நம்ம ரிலையபிலிட்டியை வந்து காவேரி கொண்டு வருமான்னு தெரியல. பட் ஸ்டில் வந்து இந்த ஒரு விஷயம், அதாவது நம்மளோட கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸில் கன்சிஸ்டண்ட்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குற அளவுக்கு ஒரு என்ஜினை உருவாக்குனது பெரிய விஷயம். அப்போது அதெல்லாம் பார்க்குறப்ப இதோட ட்ரை கோர் வேரியன்ட் வந்து ஒரு பெரிய சக்ஸஸாக தான் நம்ம பார்க்கணும். இதில் ஃபெயிலியருக்குன்ற இடமே கிடையாது. ஆனால் 2007 வருஷத்தில் வந்து எதற்காண்டி தேஜஸ் போர் விமானத்துக்கு ஜெனரல் எலக்ட்ரிக் ஏரோஸ்பேஸ்லேருந்து F404 என்ஜின்ஸை இறக்குமதி பண்ணாங்க அப்படின்னா வெட்ரஸ்டில் கோட்டை விட்டதுனால தான். ஸோ சுமாராக உங்களுக்கு ஒரு ஓவரால் வியூ கொடுக்கணும் அப்படின்னா வெட்ரஸ்டில் வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு மினிமம் ஒரு 35 கிலோ நியூட்டனாவது தேவை. 35 கிலோ நியூட்டன் ரெண்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா 49 + 35 84 கிலோ நியூட்டன் ஆஃப் த்ரஸ்ட் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த 84 கிலோ நியூட்டன் ஆஃப் த்ரஸ்ட் உங்களுக்கு இருந்தால் தான் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு ஆஃப்டர் பர்னர் இல்லாமல் அதால் சில சமயம் டேக் ஆஃப் பண்ணுறதோ இல்லை வந்து ஹைஜி மென்யூவர்ஸோ பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான காம்பனன்ட் தான் ஆஃப்டர் பர்னர். இந்த ஆஃப்டர் பர்னர் மாடியூலில் GTRE சொதப்பிட்டாங்க. அதற்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. நம்ம சிம்பிளாக வந்து அவங்க சொதப்பிட்டாங்க, அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே இந்தியாவில் ஃபண்டிங் கிடையாது. ரெண்டாவது, இந்த குறிப்பிட்ட ஏரோ எக்யூப்மெண்ட்ஸை உருவாக்குற எக்ஸ்பர்டீஸ், ப்ரொஃபஷனல் ஜாப்ஸ் வந்து இந்தியாவில் கிடையாது. இது எதுவுமே இல்லாமல் தான் அவங்க இந்த ட்ரை கோரை உருவாக்கியிருக்காங்க. ஸோ வெட் கோரில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்க. அதனால இந்த ஒட்டுமொத்த unit dry plus wet unit ஒன்றா சேர்ந்து 84 கிலோ நியூட்டன் புஷ் பண்ண வேண்டிய இடத்துல வெறும் 70 கிலோ நியூட்டன் தான் கொடுக்குது. இது இந்த 70 அப்படின்றது டெஸ்டிங் பண்ணி எடுத்த ஒரு report, 70 kilo newton power produce பண்ணுறது அப்படின்றது. ஸோ இதனால தான் நம்மளோட தேஜஸ் போர் விமானத்துக்கு இது வேலைக்கு ஆகாது, நம்ம ஜெனரல் எலக்ட்ரிக் ஏரோஸ்பேஸ்லேருந்து F404 என்ஜின்ஸை வாங்கி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி 2007லேயே அதுக்கான ஆர்டர்ஸ்லாம் கொடுக்கப்பட்டு இன்றைக்கி தேதி வரைக்கும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற தேஜஸ் போர் விமானத்தோட எல்லா என்ஜின்ஸுமே GE ஏரோஸ்பேஸோட F404 என்ஜின்ஸாக தான் இருக்குது. இப்போது 70 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியாமல் தேஜஸுக்காண்டி தான் அந்த என்ஜினே உருவாக்குறாங்க. கடைசியில் தேஜஸ் போர் விமானத்தில் அந்த என்ஜினை போட முடியல அப்படின்றப்ப இது பல பல வருடங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் அப்படியே டோட்டலாக கிடப்பில் போடப்படுது. இதற்கு இடையில சாஃப்ரான் என்ன பண்ணாங்க, அதாவது ஃப்ரெஞ்சோட என்ஜின் மேனுஃபேக்சரிங் ஜாயிண்ட் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ட்ரைகோரோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து நல்லா இருக்குது, இதை வந்து நீங்கள் ஷெல்ஃபில் போடுற அளவுக்கு ஒன்றும் மோசமான டெக்னாலஜி கிடையாது, இதில் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணோம் அப்படின்னா இது ஒரு நல்ல என்ஜினாக இருக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த ரஃபேல் டீல் உள்ளே வந்துச்சு பார்த்தீங்களா. ரஃபேல் டீல் உள்ளே வர்றப்பயே இதையும் சேர்த்து பிச் பண்ணுறாங்க. பிச் பண்ணி சாஃப்ரான் நிறுவனம் GTR கூட சேர்ந்து வேலை செஞ்சு M88 என்ஜினோட சில தொழில்நுட்பங்களை ஷேர் பண்ணுவாங்க. அதன் மூலமாக M88/Kaveri அப்படின்ற ஒரு புதிய வேரியண்ட் ஆஃப் என்ஜினை GTRயால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பிச் ஒன்று பண்ணுறாங்க.
ஆனால் இது வந்து வேலைக்கு ஆகலை. இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஏன் வேலைக்கு ஆகலை அப்படின்றதுக்கு மேஜரான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, Mi-8 என்ஜின்ஸோட சில கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸை வந்து அவங்க ஷேர் பண்ண மறுத்துட்டாங்க. ஏன்னா ஜெட் என்ஜின் அப்படின்றது நியூக்ளியர் எனர்ஜியை வந்து எந்த அளவுக்கு நாடுகள், வெப்பன்ஸ் டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு நாடுகள் வந்து சீக்கிரசியாக மெயின்டைன் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரசியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இது. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. அதனால் Mi-8 என்ஜினை வந்து அவங்க GTRE கேட்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் ஷேர் ஆகலை அப்படின்றப்ப நீங்கள் கொடுக்குற தொழில்நுட்பங்களுக்கு வந்து எதுக்கு உங்களோட உதவி எங்களுக்கு தேவை, அதெல்லாம் நாங்களே உருவாக்கிக்குவோம் அப்படின்னு இதிலிருந்து விலகிட்டாங்க. ஸோ ஒரு French engine manufacturer, one of the top most என்ஜின்ஸை manufacture பண்ணுற சாஃப்ரான் நிறுவனம் வந்து இந்தியாவோட காவேரி என்ஜினை பார்த்து it's not at all bad, இது ஒரு நல்ல என்ஜின், இதில் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ப்ராடக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த வேலிடேஷன் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வேலிடேஷன் வந்து ஒரு புஷ்ஷாக இருந்துச்சு. இந்திய அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இந்திய விமானப்படையில் இருக்கிறவங்களுக்கோ ஒரு புஷ்ஷாக இருந்துச்சு. இருந்ததுனால தான் இந்த என்ஜினை தூக்கி நம்ம செல்ஃபில் போட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரை த்ரஸ்ட் வேரியண்ட்டை மேலும் ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங்க்கெலாம் அனுப்பி, ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதை இல்யூஷன் IL-76 அப்படின்ற கார்கோ பிளேனில் மவுண்ட் பண்ணி ரஷ்யன்ஸ் தான் டெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் இல்லை. ஸோ ரஷ்யன்ஸ் கூட அந்த டெஸ்டிங்கை பண்ணி அதன் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கிற ரிப்போர்ட்ஸ் என்ன 2022க்கு அப்புறம் அப்படின்னா கன்சிஸ்டன்ஸான பர்ஃபார்மன்ஸ் இருக்குப்பா. காவேரியோட ட்ரை வேரியண்ட்டில் சுமாராக 49 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை வந்து சீராக ப்ரொடியூஸ் பண்ணுது. மார்க் 0.7 வரைக்கும் high speed frontal speed Mach 0.7 வரைக்கும் இந்த என்ஜினை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு வேலிடேஷன் நமக்கு கிடைக்கிது. ஸோ ஒரு கத்தக் மாதிரியான UCAV, Kathak வந்து ஒரு ஸ்டெல்த் ட்ரோன் ப்ரோக்ராமு. இந்த கத்தக் மாதிரி ஒரு ஸ்டெல்த் ட்ரோன் ப்ரோக்ராமை நம்ம உருவாக்கணும்னா அதுக்கும் ஆப்வியஸாக ஜெட் என்ஜின்ஸ் தேவைப்படுது. ஆஃப்டர் பர்னர் மாடியூலாம் தேவையில்ல அதுக்கு. அந்த ஜெட் என்ஜின் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 46 கிலோநியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது. ஆனால் இந்த காவேரி என்ஜின் வந்து உங்களுக்கு 49 கிலோ நியூட்டனை சீராக ப்ரொடியூஸ் பண்ணுது. அது இந்தியாவோட கிளைமேட்டிக் சேஞ்சஸுக்கு வந்து அது சீராக ப்ரொடியூஸ் பண்ணுதுன்றப்ப ட்ரோன் ப்ரோக்ராமுக்கு பிரச்சனை இல்லை. இந்த காவேரி என்ஜினை அப்படியே தூக்கி ட்ரோன் ப்ரோக்ராமில் போட்டுடலான்னு சொல்லி காவேரிக்கு உயிர் வந்துச்சு. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட எடை. ஆரம்பத்தில் நான் சொல்லியிருப்பேன் 1100 கிலோகிராம் தான் அவங்களோட டார்கெட். ஆனால் வந்து 1280 கிலோகிராமுக்கு போயிட்டாங்க அப்படின்னு. பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை மீண்டும் 1280 கிலோகிராம்லேருந்து குறைச்சி 1150 கிலோகிராமுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ வெயிட்டையும் குறைச்சிருக்காங்க. ப்ளஸ் அதோட கோர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கோர் வந்து நல்லா இருக்குது, இந்தியன் கிளைமேட் கண்டிஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ப்ளஸ் அந்த டெஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு, நல்ல த்ரஸ்ட்டை கன்சிஸ்டண்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணுது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கிடைச்ச அப்ரூவல்காண்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போது காவேரி என்ஜினில் ஒரு ஆஃப்டர் பர்னர் மாடியூலை போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
தேஜஸ் ப்ரோக்ராமுக்கு நம்ம GTREயோட என்ஜின்ஸை பயன்படுத்தலை. இப்போ வரைக்கும் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்க தேஜஸ் போர் விமானங்களுக்கு GE ஏரோஸ்பேஸோட என்ஜின்ஸுக்கு நம்ம ஆர்டர் கொடுத்தாச்சு, அந்த கம்பெனியோட கான்ட்ராக்ட் போட்டாச்சு. ஸோ தேஜஸுக்கு வந்து இப்போ இருக்கிற காவேரி என்ஜினை பிச் பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலை நிலவிட்டு இருக்கிற தருணத்தில் GTRE ஒரு அம்பிஷியஸான மூவ் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சமீபத்தில் அதை பற்றி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன் நம்மளோட சேனலில். அந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருப்பேன். தேஜஸ் போர் விமானத்தில் இது வரைக்கும் காவேரி என்ஜினை போட்டு பறக்க விட்டது கிடையாது. ஸோ காவேரி என்ஜினை வந்து தேஜஸ் விமானத்தில் போட்டு பயன்படுத்தலாம். ஏன்னா அதுதான் ஹை ஆல்டிடியூட் டெஸ்ட்டில் உங்களுக்கு பாஸ் ஆயிடுச்சுல, 49 கிலோநியூட்டன் த்ரஸ்ட்டில். ஆஃப்டர் பர்னர் மாடியூல் வந்து காம்பேட்டுக்கு தான் தேவை, டெஸ்டிங்க்கெலாம் அது தேவைன்னு அவசியம் கிடையாது. ஸோ இதோட ட்ரைகோர் வேரியன்ட் எடுத்து தேஜஸ் போர் விமானத்தில் போட்டு பறக்க விடலாம் சின்ன சில வேலிடேஷன்ஸ்காண்டி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அப்ரூவல் கிடச்சி இப்போ தேஜஸ் போர் விமானத்தில் அதை பொருத்த போகிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஆஃப்டர் பர்னர் மாடியூல் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நமக்கு போதுமான த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னு. ஸோ பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் வந்து இதுக்குள்ளே இறங்குறாங்க. அவங்க வந்து கடந்த வருடம் வெளியான செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, GTRE கூட இணைந்து சுமாராக ஒரு 35 கிலோநியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஆஃப்டர் பர்னிங் மாடியூலை நாங்கள் உருவாக்குறோம் அப்படின்னு பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் சொல்லியிருக்காங்க. பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் சொல்கிற வாக்குறுதி வந்து சரியாக இருந்தது அப்படின்னு என்றால் நமக்கு ஆஃப்டர் பர்னர் மாடியூல் கிடச்சிரும். ஆஃப்டர் பர்னர் மாடியூல் கிடச்சிருச்சுன்றப்ப GE aerospace நாளைக்கு நம்ம கவுக்குறாங்கன்னா கூட நமக்கு பேக்கப்புக்கு ஒரு என்ஜின் இருக்கும். அண்ட் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்ஜினோட கோரில் வந்து எக்ஸ்பர்டீஸ் அடைஞ்சிருக்கிற GTRE, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அடைஞ்சிருக்கிற GTRE அடுத்து சுமாராக 50லேருந்து 59 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் இருக்கக்கூடிய, ட்ரை த்ரஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு கோரை டிசைன் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 60 கிலோ நியூட்டன் ட்ரை த்ரஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை புஷ் பண்ணி 100 கிலோ நியூட்டனுக்கு வெட்டில் கொண்டு போக முடியும். இப்போ 100 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டுன்றப்ப இது வந்து GE ஏரோஸ்பேஸோட F414 engine கேட்டகரிக்குள்ளே வந்துடுது, உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துடுது. அப்போது அந்த GE F41404 என்ஜின்ஸில் இருக்குது அப்படின்னா நம்மளோட AMCA ப்ரோக்ராமுக்கும் இந்த குறிப்பிட்ட GE ஏரோஸ்பேஸோட என்ஜின்ஸை போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ கரண்ட்டாக இருக்கிற காவேரி அப்டேட் என்ன அப்படின்னா, பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் வந்து உங்களுக்கு ஆஃப்டர் பர்னர் மாடியூலில் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா GE என்ஜின்ஸுக்கு நமக்கு அது தேவையில்லை பேசிக்காக. Even though GE engines are technologically மெச்சூர்டான சர்வீசபிலிட்டியில் பெட்டராக இருந்தாலும் நேஷனல் செக்யூரிட்டியை கருத்தில் கொண்டு காவேரி என்ஜினை தான் தேஜஸ் போர் விமானத்தில் பயன்படுத்த அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் காவேரி என்ஜினை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா எல்லாத்தோட அப்டேட்ஸும் இப்போ வரைக்கும். இதை தாண்டி தனியார் நிறுவனங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மஹேந்திரா இருக்காங்க, டாட்டா இருக்காங்க, அண்டு உங்களுக்கு L&T இருக்குது. L&T பப்ளிக்காகவே வந்து நாங்களே 110 கிலோமீட்டர் தரத்தில் இன்ஜினை உருவாக்குறோம், எந்த கண்ட்ரியும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முன் வந்திருக்காங்க.
இப்போது இந்த சினாரியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லாஜிக்கலான ரீசனிங் வந்து நிறைய பேர் கொடுக்குறது என்னன்னா, இந்த ப்ரைவேட் கம்பெனிஸோட இன்ட்ரெஸ்ட்டை எடுத்துக்கிட்டு இது வரைக்கும் ஜிடிஆரையும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் என்ஜின்ஸில் என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அதை இந்த ப்ரைவேட் கம்பெனிஸுக்கு ஷேர் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் கிட்ட இந்த பியூரோக்ரஸி பிரச்சனை கிடையாது. சரியா? ஏன் அப்படின்னா ஜிடிஆர்இ வந்து ஒவ்வொரு தடவை இந்த ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங்க்கும் அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்குது டிஆர்டிஓ கிட்ட. இந்த மாதிரி இடையில இந்த பியூரோக்ரஸிலாம் இருக்காது இதில். ரெண்டாவது, ஃபண்டிங் வந்து உட்காந்து ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அந்த கவர்மெண்ட் கிட்ட போய் கேட்கணும், மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அதை அப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ப்ரைவேட் கம்பெனி அவங்க இஷ்டத்துக்கு காசை இறப்பான். ஸோ ப்ரைவேட் கம்பெனி கிட்ட இந்த டெக்னாலஜியை ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு இந்த த்ரஸ்ட் கேட்டகரியில் ஒரு என்ஜின் வேணும்ப்பா, உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம அவங்க தலையில் இதை கட்டிட்டோம் அப்படின்னா அந்த ப்ரைவேட் கம்பெனிஸ், ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 300-400 என்ஜின் ஆர்டருன்றப்ப கண்டிப்பாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணி இதை முடிக்க தான் பார்ப்பாங்க, போட்டி போட்டு செய்வாங்க. எல்என்டி, டாடா, மஹேந்திரா ஏரோஸ்பேஸ் இவங்க எல்லாரும் போட்டி போட்டு செய்வாங்க. போட்டி போட்டு 3 பேர் ஒரே என்ஜின், அதுவும் ஒரே கேட்டகரி ஆஃப் என்ஜின்ஸில் வேலை செய்கிறப்ப உங்களுக்கு பெட்டரான ப்ராடக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காம்படிஷன் அப்போ அதுதான் நடக்கும். ஸோ இந்த ஒரு காம்படிஷனை பயன்படுத்தி நம்ம சில டெக்னாலஜிஸை உங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த தனியார் நிறுவனங்களை என்ஜின் ப்ரொடியூஸ் பண்ண விட்டுறணும். ரெண்டாவது, இந்த டெக்னாலஜிஸ் வந்து நேஷனல் செக்யூரிட்டிக்கு எந்த விதமான பாதிப்பும் வராத மாதிரி முழுமையாக கொடுக்காம இந்த 3 தனியார் நிறுவனங்களும் டிஆர்டிஓடையோ இல்லை ஜிடிஆர்இயோடையோ பார்ட்னர்ஷிப்பில், ஸ்டேட் ஓன்டு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப்பில் இருந்து என்ஜின்ஸை தயாரிக்கிற மாதிரி ஒரு பாலிசியை உருவாக்கணும்னா நமக்கு என்ஜின் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த காணொலியிலேருந்து நான் சொல்ல வரதும் சரி, நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் தனியாக போய் ஜிடிஆர்ஐயை பற்றி Research பண்ணுங்கள், காவேரி என்ஜினை பற்றி Research பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது என்ன தெரியுமா? இந்த காவேரி என்ஜின் வந்து முடிச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை நம்ம பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணாமல் போனது தான் வந்து அது அது வயிறு எரியும் உங்களுக்கு. இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மனசார சொல்கிறேன், அந்த அளவுக்கு வயிறு எரியும். என்னடா இப்படி போய் விட்டுட்டு இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட போய் நிற்கிறோம் மேடா நம்ம. அதுவும் இந்த மாதம் டெலிவரி வந்து லேட்டாக பண்ணியிருக்கு ஜிஇ ஏரோஸ்பேஸு. ஸோ இப்படி போய் நம்ம நிற்கிறோன்ற அவசியமே கிடையாதுன்றது உங்களுக்கு புரியும். அதனால தான் அந்த காணொலியில் என்னோடய ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படி பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.